அடுத்ததாக we round up.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்த பயணிகள் படகு சேவை இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும். தனியார் நிறுவனம் ஒன்றே இந்த பயணிகள் படகு சேவையை நடத்த திட்டமிட்டுள்ளதுடன் இணையதளம் மூலம் இருக்கை முன்பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. பயணிகள் படகு சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தற்போது முடியும் என சம்பந்தப்பட்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த பயணிகள் படகு சேவை மே மாதம் பதிமூன்றாம் திகதி இயக்கப்படுவதற்கு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நால்ல கீழம்பிட்டிய பிரதேசத்தில் மா ஓயாவை கடக்க முயன்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினெட்டு வயதை கடந்துள்ள சுமார் ஐந்து பில்லியன் பேருக்கு வருமான வரி குறியீட்டு இலக்கம், அதாவது டின் இலக்கம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ள முறைமை மற்றும் விதிமுறைகள் தொடர்பான தெரிவுக்குழுவில் தேசிய வருமான வரி திணைக்களத்தின் வருமானம் தொடர்பான முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே பரஸ்பர நட்புறவை விருத்தி செய்யும் முக்கிய படிமுறையாக வருடந்தோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்ற மித்ரசக்தி போர் பயிற்சி நேற்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மாதுவோயா பிரதேசத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கும் இந்திய இராணுவ வீரர்கள் நேற்று மத்தள விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்தனர். இண்டபர்க் ஆய்வு நிறுவன அறிக்கையால் இந்தியாவின் அதானி குழுமம் நேற்று மும்பையில் மிக கடுமையான பங்கு சரிவை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று வர்த்தக முடிவில் அதானி குழுமத்திற்கு இரண்டு தசம் நான்கு பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் இருபதாயிரத்து நானூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பெலாரஸில் கைது செய்யப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் தலைவர்களான கஞ்சிப்பானை இம்ரான், லொக்குப்பட்டி மற்றும் ரொடும்பா அமில ஆகியோரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை தூதரகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பெலாரஸில் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அந்நாட்டின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தது. நீர்க்கட்டணத்தை ஐந்து தசம் ஒன்பது நான்கு சதவீதத்தினால் குறைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. மூன்று வகைகளின் கீழ் நீர்க்கட்டணம் குறைக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்தார்.
අඩු ආදායම්ලාභී ගෘහස්ත ඒකකවලට සියයට දහයකින් පමණ මේ ජලගාස්තු අඩු කරන්නටත්, ඊට පසු අනෙකුත් ක්ෂේත්‍රවල විවිධ කාණ්ඩවලට සියයට පහයි දශම නවය හය යනාදී වශයෙන් ජලගාස්තු පහට එලීමට තීන්දුවක් ලබා දුන්නා. එහිදී විශේෂයෙන්
இதன்படி சமுர்த்தி பயனாளிகள் மற்றும் நகர்ப்புற தோட்ட வீடுகள் தவிர்ந்த வீட்டு அலகுகளுக்கு ஏழு சதவீத நீர்க்கட்டண குறைப்பு அமுலாக்கப்பட உள்ளது. அரச மருத்துவமனைகளுக்கு நான்கு தசம் ஐந்து வீதமும் பாடசாலைகள் மற்றும் வணக்கஸ்தலங்களுக்கு ஆறு தசம் மூன்று சதவீதமும் நீர்க்கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நீர்க்கட்டண திருத்தம் எந்த காலப்பகுதியிலிருந்து அமுலாகும் என்ற விடயம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி அடுத்த மூன்று மாதங்களுக்கு மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
වැවිලි කර්මාන්ත අමාත්‍යාංශයේ ලේකම්, වෙළඳ අමාත්‍යාංශයේ ලේකම්, ඊළඟට කෘෂිකර්ම අමාත්‍යාංශයේ මේ අමාත්‍යාංශවල ලේකම්වරුන්ගෙන් සමන්විත වාර්තාවේ නිර්දේශ අනුව ඉදිරි මාස තුනක කාල සීමාව තුළ අමු ඉඟුරු මෙට්‍රික් ටොන් තුන්දහක් ආනයනය කිරීම සඳහා ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා.